இவர்களுக்கு இது வரைக்கும் தொழில் வாய்ப்புகள் வந்து மந்தமாக இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷ காலத்துக்கு தொழிலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி ஏற்படும். அம்மாவோடு திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுது, ஆர்கியூமெண்ட் ஏற்படுது, சண்டை ஏற்படுது அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் வந்து டக்குன்னு அந்த இடத்துல நீங்கள் ஞாபகப்படுத்தி பார்க்கணும். களம்னு வந்துருச்சுன்னா அதே ரிஷபம் என்ன பண்ணணும்னா, தான் யார், தான் எவ்வளோ உக்ரமான ஆள், தான் எவ்வளோ ருத்ரமான ஆளுங்கிறத அந்த ஊர் முன்னாடி நிரூபிக்கணும். நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னா சிவனுடைய நிழலில் இருக்கீங்க, நீ நந்தி, நீங்கள் உங்களை தாண்டி தான் சிவனே கும்பிட முடியும். திருமண பாக்கியத்துக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு நல்ல ஒரு பொன்னான வாய்ப்பு தான் இந்த ராகு பயிற்சி. வணக்கம். இன்னைக்கு நாம ரிஷபராசியுடைய ராகுகேது பயிற்சி 2025 பார்க்க போகிறோம். ரிஷபராசியுடைய 10ஆம் இடத்துக்கு ராகுவும் 4ஆம் இடத்துக்கு கேதுவும் வர்றாங்க. இப்போ என்ன ஆகும், 10ஆம் இடத்துக்கு ராகு வருது ரிஷபத்துக்கு அப்படிங்கிறப்போ இவர்களுக்கு இது வரைக்கும் தொழில் வாய்ப்புகள் வந்து மந்தமாக இருந்ததுன்னா நிச்சயமா இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷ காலத்துக்கு தொழிலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி ஏற்படும். பொதுவாக ராகு போய் தொழில் சாரத்தில் உட்காந்தா ராகு வந்து என்ன பண்ணும்னா தொழிலை பிரம்மாண்டப்படுத்தி கொடுக்கும், தொழில் வாய்ப்புகளை விஸ்தீர்ணப்படுத்தி கொடுக்கும், நிறைய உழைக்க வைக்கும், முன்பை விட இன்னும் அதிகமான நேரங்கள் நீங்கள் முழித்திருந்து காத்திருந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ராகுன்றது பிரம்மாண்டம். ராகு எந்த ஸ்தானத்துக்கு போய் உட்காருதோ அந்த ஸ்தானத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்களை அறியாமலே ஓவர் டைம் பார்ப்பீங்க, இன்னும் 2-3 தொழில் எடுத்து பண்ணுவீங்க, இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துவீங்க. இதெல்லாமே அந்த ராகு செய்யக்கூடிய ஒரு மாய மந்திரங்கள் தான். அதே போல் 4ஆம் இடத்துக்கு கேது வருது அப்படிங்கிறப்போ தாயாருடைய ஆரோக்கியத்தின் மீது தனி கவனம் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். தாயாரோட சின்ன பிணக்குகள் ஏற்படும், கசப்புகள் ஏற்படும், வாக்குவாதங்கள், வருத்தங்கள் ஏற்படும். அந்த மாதிரி அம்மாவோடு திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுது, ஆர்கியூமெண்ட் ஏற்படுது, சண்டை ஏற்படுது அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் வந்து டக்குன்னு அந்த இடத்துல நீங்கள் ஞாபகப்படுத்தி பார்க்கணும். நம்முடைய கோச்சார கிரகம் இந்த ராகுகேது பெயர்ச்சி தான். நல்லா பேசிகிட்டு இருந்த அம்மா நம்மளை வந்து காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, இல்லை நம்ம அம்மாவை காயப்படுத்திடுறோம், ஏதோ ஒரு கசப்பு ஏற்பட்டுருது அப்படின்றத நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்குள்ள நீங்கள் போக மாட்டீங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பொதுவாகவே பேரண்ட்ஸ் கிட்ட நாம் அவங்க எவ்வளவு மோசமாக இருந்தாலும் நாம் அவங்கள்ட்ட விட்டு கொடுத்து போகிறது தப்பே இல்லை. ஏன்னா நாம் அவர்களுடைய பை ப்ராடக்ட் தான், அவர்கள் இல்லாமல் நம்ம பூமிக்கு வர முடியாது. இதில் நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்குது. பேரண்ட்ஸாக இருந்தால் காயப்படுத்தணுமா சார், அவங்க நம்மளை வந்து மனசறிஞ்சு நடந்துக்கிட்டாங்க என்ன அப்படின்னு 1000 கேள்விகள் இருக்குது. இந்த ஆர்கியூமெண்ட்ஸ்குள்ளே நம்ம எப்பவுமே போக வேண்டாம். விட்டு கொடுக்குறதும் பொறுத்து போகிறதும் நாமளாவே இருந்துருவோம். அதுலேயும் குறிப்பாக when it is between you and your parent, நீங்கள் பொறுத்து போகிறது தான் தார்மீக ரீதியாகவே சரியான ஒரு வாதமாக இருக்க முடியும். இன்னொரு விஷயம் சொல்லுவேன், இங்கே ஜோதிடத்தில் வந்து அம்மா சென்டிமெண்ட்டு, அப்பா சென்டிமெண்ட்டு, அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டு, அக்கா தங்கச்சி சென்டிமெண்ட்டு, மாமா மச்சான் சென்டிமெண்ட்லாம் கிடையாது. ஒரு உறவு உங்களுக்கு கசப்பை கொடுக்கும்னா கண்டிப்பாக கொடுத்துரும். எத்தனையோ ஜாதகங்கள் நான் பார்த்துருக்கேன், தாய் தந்தையரே வந்து அவங்களுக்கு மனவேதனைக்கு உரிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. அப்படி ஒரு தாய் தந்தையராக இருந்தால் கூட இந்த ராகுகேது பயிற்சி காலத்தில் நீங்கள் வந்து ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் வந்து தாயோடு நீங்கள் எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ்குள்ளேயும் போக வேண்டாம். ரெண்டாவது, அவர்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. ஒரு ஃபுல் பாடி செக்கப் கூப்பிட்டு போகிறது, இல்லை அவங்க ஏதாவது உடம்பு சரியில்லை, கை வலிக்குது, கால் வலிக்குது, இல்லைன்னா வந்து கண்ணு சரியாக தெரிய மாட்டேங்குது, இப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான அந்த உடனடி சிகிச்சைக்கு நீங்கள் முயற்சி எடுத்துடணும். ரெண்டாவது, நான் முன்பே சொன்ன மாதிரி அவங்களுக்கு எந்த மாதிரி மருத்துவம் வந்து அவங்க வெற்றிகரமாக அவங்க மீட்டெடுத்து வரும் அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த மருத்துவர் இல்லை அந்த பெயர் கொண்ட மருத்துவர், பெயர் கொண்ட மருத்துவமனை இல்லை அந்த குறிப்பிட்ட மருத்துவ முறைக்குள்ளே அவங்கள நீங்கள் வந்து அழைச்சிட்டு போய் நீங்கள் அவங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திடணும். தொழில் அதிகரிக்க அதிகரிக்க தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும் போது ரிஷபராசினருக்கு வந்து அவங்க இயல்பாகவே பார்த்தீங்கன்னா மென்மையாக இருப்பாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிற மாதிரி பொறுமையாகவே இருப்பாங்க. ஆனால் அந்த பொறுமையும் ஒரு அளவு தான். சட்டுன்னு கோவப்பட்டாங்கன்னா அவங்க கோபத்தை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. இதுதான் இந்த ரிஷபராசியோடைய மிகப்பெரிய ஒரு ஆபத்தே. இந்த ரிஷபம் என்ன பண்ணுன்னா, ரிஷபம்னாலே மாடு தானே, காளை தானே. எத்தனையோ கிராமங்களில் பார்த்துருப்பீங்க, இந்த கோயில் காளைன்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும், அப்படியே ஊருக்குள்ளே அப்படியே சுற்றி வரும். யார் வீட்டில் தண்ணி குடிக்கும், எங்கேயாவது படுத்திருக்கும். குழந்தைகள்லாம் அது மேலே ஏறி விளையாடுவாங்க. களத்தில் வந்து குத்தி கிழிக்கும், குடலை உருவி தூக்கி போட்டுரும். ஆனால் அதே காளை தான் ஊர் மத்தியில் அப்படியே படுத்து கிடக்கும் ஒரு நிழலில். அந்த ஏரியா குழந்தைங்க, அந்த பகுதி குழந்தைங்கள்லாம் அதை மதில் மேலே ஏறி உட்காந்து விளையாடுவாங்க. ஒரு நாய்க்குட்டி கூட போய் அது கூட மோதிக்கிட்டு இருக்கும். ஆனால் இது எதுவுமே எந்த ஒரு சலனமே இல்லாமல் அப்படி படுத்திருக்கும், வாழை ஆட்டிக்கிட்டு நாக்கை வருடிக்கிட்டு அப்படி இருக்கும். ஆனால் களம்னு வந்துருச்சுன்னா அதே ரிஷபம் என்ன பண்ணுன்னா, தான் யார், தான் எவ்வளோ உக்ரமான ஆள், தான் எவ்வளோ ருத்ரமான ஆளுங்கிறத அந்த ஊர் முன்னாடி நிரூபிக்கும். அப்போதும் தன் வீட்டு ஆளுங்க, தன்னுடைய ஓனர் யார், தன்னுக்கு இணக்கமானவங்க யாருன்ற ஆட்களை வந்து அதுக்கு தெரியும். அவங்க வந்து சும்மா அப்படியே அது மேலே சும்மா தட்டிட்டு தோளில் தட்டிட்டு வா அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. அவ்வளோ நேரம் ஆக்ரோஷமாக ஆட்டம் போட்டது அப்படியே ஒரு கட்டுப்பட்ட ஒரு நாய்க்குட்டி மாதிரி அவங்க பின்னாடி போகும். எப்போனாலும் இதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, நொறுக்கு தீனி சாப்பிட்றது, இதெல்லாமே இந்த ரிஷபராசிக்கு உரியது. அவங்களுடைய சிம்பலை வச்சே நீங்கள் அவங்கள்ட்ட அவ்வளோ விஷயங்கள் அப்படியே அழகாக பொருந்தி போகும். அப்போ ரிஷபராசி எப்படின்னா பொறுமைக்கு பொறுமை, உக்ரத்துக்கு உக்ரம். அவங்க பொறுமையை நீங்கள் ரசிக்கலாம். அவங்கள பொறுமையாகவே அவங்களுடைய சமநிலை தவறாமல் நீங்கள் அவங்கள பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் வெற்றி. அந்த ரிஷபராசியை கோவப்படுத்திட்டீங்க, ரிஷபலக்கணத்தை கோவப்படுத்திட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய உக்கரத்தை தாழ முடியாது. நம்ம போய் ஓடி ஒளியணும், குத்தி கிழிச்சிருவாங்க, உடச்சி பேசிடுவாங்க. உஷ்ணம் ரொம்ப ஜாஸ்தி. ரிஷபத்தில் தான் சந்திரன் உச்சமடையுது. சந்திரன் உச்சமடையும் போது தாய்மை குணம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். குடும்பத்தை வந்து அப்படியே இமை போல காப்பாங்க. ஒரு குடும்பத்துக்காக நிற்கணும்னா நின்றுவாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த பண்புடையவர்கள். அப்போது தொழில் போட்டி, இந்த ராகு கேது பயிற்சியில் வந்து தொழில் போட்டி அதிகரிக்கும். தொழிலை பெருசாக எடுத்து செய்யணும்னு நினைக்கும் போது சவால்கள் ஜாஸ்தியாக வரும்.
அப்போ எதிரிகளை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னா சிவனுடைய நிழலில் இருக்கீங்க, நீ நந்தி, நீங்கள் உங்களை தாண்டி தான் சிவனையே கும்பிட முடியும். அப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்தவர்கள் சிவனுடைய அமைப்பிலேயே நீங்கள் இருக்கிறீங்கிறப்ப நீங்கள் இயல்புலேயே பார்த்தீங்கன்னா நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, தராசு ஒரு மாதிரி அப்படி நியாயத்துக்கு நிற்பீங்க. அப்படிப்பட்ட போது எதிரியை சந்திக்கும் போது, போட்டிகளை சந்திக்கும் போது சாமர்த்தியமும் சாதுரியமும் சாணக்கியத்தனத்தையும் நீங்கள் வந்து உள்வாங்கிக்கணும். அதுதான் நீங்கள் செயல்படுத்தணுமே தவிர ஒரு கண்மூடித்தனமான கோபப்படுறது வந்து இந்த ராகுகேது பயிற்சியில் நிச்சயமாக ரிஷபத்துக்கு ஒரு பின்னடைவை கொடுத்துரும். So think smartly, act wisely, succeed, party bigger. So நான் என்ன சொல்கிறேன், நல்லா உழைங்க, நிறைய உழைக்க வைப்போம். இந்த ராகுகேது பயிற்சி உங்களை வந்து நிறைய சவால்கள் கொடுக்கும், நிறைய ப்ரெஷர் கொடுக்கும். பட் அது இன்னும் உங்களுக்கு புதுசு இல்லை. எல்லா ப்ரெஷர்லேயும் நீங்கள் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். எந்த பெரிய சூழல்லையும் அசாத்தியமான சூழல்லையும் நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு ஜெயிச்சிருவீங்க. இந்த ராகுகேது பயிற்சியில் அப்படியான சவால்கள் நிறையா இருக்கும். சவால் அதிகமாக இருக்கும்போது அதுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட்டும் பெருசாக தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் அதை மைண்டில் வச்சு உழைச்சிங்கன்னா நிச்சயம் பெரிய அளவில் நீங்கள் ஜெயிக்க முடியும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் சரி, பிஸ்னஸில் இருப்பவங்களுக்கும் சரி, அரசு உத்தியோகங்கள் படிச்சுட்டு இருக்கவங்க, தனியார் ஊழியர்கள், இந்த மாதிரி வங்கி பணியாளர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்கும்னா உங்களுடைய ப்ரொஃபஷனில் நல்ல உயரங்களை அழைத்துட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம், பொன்னான காலகட்டம். ஆனால் அதுக்கு தகுந்த உழைப்பையும் அதுக்கு தகுந்த வேலையும் அப்படியே உறிஞ்சி எடுத்துருவார் இந்த ராகுவும் கேதுவும். அதனால் get ready for the game. நல்லா உழைங்க, நிறையா சம்பாதிங்க. அண்ட் அதே போல் உங்களுக்கு இந்த சர்ப்பம், அதாவது புற்று கோயில், பாம்பு கோயில், நாகாத்தம்மன், நாகம்மன், திருநாகேஸ்வரம், இந்த மாதிரி நாகம் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நீங்கள் வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நிறைய கோயில்கள், புற்று கோயில்கள் எல்லா ஊர்கள்லையுமே இருக்குது. நான் முந்தின வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த தடவை நான் குறிப்பிட்டு ஒரு கோயில் அப்படின்னு சொல்ல போகிறதில்ல, எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கணும்னு சொல்ல போகிறேன். ஏன்னா அந்தந்த தெய்வங்கள் அந்தந்த ஊரில் இருந்துச்சுன்னா, அந்தந்த நாடுகளில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே போதும். ஒரு வெள்ளிக்கிழமையில போயிட்டு வந்தீங்கன்னா, சர்ப்பம் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வெள்ளிக்கிழமையில போயிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. இந்த ராகுகேது பயிற்சியில் நீங்கள் ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது உணவு கட்டுப்பாடு தான். நொறுக்கு தீனி சாப்பிட்றது இதெல்லாமே வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. உங்கள் உடலுக்கு ஏதுவான உணவாக இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா கேரோட இருந்துட்டீங்கன்னா ராகுகேது பயிற்சியில் நீங்கள் ஆரோக்கியத்திலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிட முடியும். அது உங்களை ஒன்றும் பாதிச்சிடாது. பட் அபாயம் இருக்கிறது. அதனால் ஸ்நாக்ஸு, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, என்ன டயத்துக்கு சாப்பிட்றீங்க, இது எல்லாத்துக்குமே ஒரு ஒழுங்கு கொண்டு வாங்க. இந்த வாய்ப்பை ஒரு பொன்னான வாய்ப்பாக பயன்படுத்திக்கங்க. இந்த ராகுகேது பயிற்சியில் have some control over what you eat. ஒரு கண்ட்ரோல் வந்து கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த கிரகங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஏதுவாக இல்லை. இந்த தடவை உடலில் ஒரு ஒபிசிட்டியை கொண்டு வரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. அதனால் obesity leads to all other problems. கொஞ்சம் என்னையும் தான் சொல்கிறேன், நீங்கள் ரிஷபராசினர், ரிஷப லக்னத்தார் சாப்பாட்டில் உங்களுக்கு பிடித்த அளவான சாப்பிட்டுட்டு மற்றதை வந்து அப்படியே விட்டுடுங்க. தேவையற்ற உணவை இருக்கேன்னு சாப்பிடாதீங்க. போதுமான அளவு மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் எப்போவுமே ஒரு அளவை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சியில் ஆரோக்கியத்தில் எந்த கேடும் வராது. ரெண்டாவது, திருமண பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு நல்ல ஒரு பொன்னான வாய்ப்பு தான் இந்த ராகுகேது பயிற்சி. உங்களுக்கு நல்ல வரன்கள் வரும். அந்த வரன்கள் வரும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனத்தோடு அதை அணுகி அது என்னன்றதை ஒரு பேக் ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறமா அந்த பந்தத்துக்கு நுழையிறது ஒரு அட்வைசபிளான விஷயம். ஏன்னா இன்றைக்கி திருமணம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல்டில் நிறையா பித்தலாட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ராகுகேது பயிற்சியில் திருமணம் செய்யக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி ரொம்ப ஆராய்ந்து அறிந்து அதன் பிறகு அந்த பந்தத்துக்குள் நுழைங்க. So take it very seriously. ரெண்டாவது, பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ராகுகேது பயிற்சியில் கொடுத்த பணம் திரும்ப வராமல் போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ரிஷப லக்னத்தார் ரிஷப ராசியினர் எப்போதும் உதவி செய்கிறதுக்கு முன்னாடி போய் நிற்பீங்க. அது மாதிரி நீங்கள் உதவி செய்யணும்னு ஆசைப்படும் போது இந்த பணம் திருப்பி வரலைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கான பணத்தை மட்டும் நீங்கள் உதவியாக பண்ணுங்கள். அதே போல் நேரடியாகவும் ஹெல்ப் பண்ணலாம். ஒரு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணுமா, இந்தாங்க ஃபீஸ் கட்டணும்னு கொடுக்காதீங்க. எந்த குழந்தை எங்கே படிக்குது, எந்த ஸ்கூலில் படிக்குது, எந்த டேர்ம் ஃபீஸா, என்ன ஃபீஸுன்றதை அறிஞ்சு ஆராய்ந்து நீங்களே போய் அந்த குழந்தை பேரில் கட்டிடுறது. இல்லை ஆஸ்பத்திரி செலவுனா அது யார் என்ன எங்கேன்றதை போய் பார்த்து அதுக்கு உதவி பண்ணுங்கள். இன்கம் டேக்ஸில் கூட அதுக்கான சலுகைகள்லாம் உண்டு, அதெல்லாம் பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா உதவி செய்கிறது ரிஷபராசி ரிஷபலக்னத்தினுடைய ஒரு இயல்பான பிறப்பு குணம் அதுவே. ஸோ அதை வந்து கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு பணமும் முக்கியமானது. புண்ணியம் சேர்க்கறத விட முக்கியம் அந்த புண்ணியம் யாருக்கு கரெக்டாக நீங்கள் செய்கிறீங்கன்றது முக்கியம். ஏன்னா பாத்திரம் அறிந்து தான் பிச்சை போடணும், குணம் அறிந்து தான் நீங்கள் அதை வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும். அதனால் உங்களுடைய பணம் தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களுக்கு செலவாகாமல் பார்த்துக்கங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் தூக்கம். இந்த ரிஷபராசி ரிஷபலக்னத்தாருக்கு இயல்புலே தூக்க பற்றாக்குறை நிறையவே இருக்கும். ஏன்னா இரவு நேரத்தில் கண் விழிக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தூக்கத்தை வந்து சீரமைச்சுக்கோங்க. நிச்சயமாக ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். நான் சொன்னபடி புற்றுக்கோயில், பாம்பு கோயில், அந்த நாகத்தை வழிபட வழிபட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். நன்றி.